டேய், என்னடா இது?
ஐய் ஆமாங்க.
ஏட்டா, யாரோ ஒருத்தன் மாடு மேய்ச்சிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ பாச பிடிச்சி மூஞ்சி கூட கிணத்துல கிணத்துல ஊந்தி வந்து அப்படியே வந்துட்டுக்கிறான் போல.
மாடு அவனாண்ட போய் டேய் பூமாதேவி இந்த பக்கம் அவன் அவன் நான் கேட்க கூடாது அவனை.
ஐய் ஐ மாட்டுக்கார பையன் நீ போகக்கூடாது.
அவனை பார்த்தா மாட்டுக்காரன் நான் போலாமா? போக கூடாது.
நான் நான் காவல்கார. அது மாதிரி சிரிக்காத, அசிங்கமா இருக்குது எனக்கு.
ஏண்டா? சரி போடா.
ஏய் ஏய் தம்பி, பூமாதேவி இப்படி வந்தா?
ஏய் பூமாதேவி, ஏய் நீ யாரு யாருன்னு தெரியல.
ஆ
ஏண்டா என்னை பார்த்து பூமாதேவி பார்த்தேங்க.
ஆ ஏய் உப்புமா இப்படி வந்தாலா இல்லையா?
ஏய் உப்புமா வீட்டுல இட்லி வாரி பண்ணான்.
ஆண்டா
சரி உமா வந்தாலா இல்லையா?
ஏய்
ஏய் ஏங்க என்ன பூமாதேவி தான் நான்
டேய் பூமாதேவி காட்டாம.
பூமாதேவி,
பூமாதேவி வந்தாளா இல்லையா?
ஏய் அவ வந்தது இருக்கட்டும் வராது இருக்கட்டும், நீங்க முதல்ல யாரு
ம் ஆ ஆமா ஐயா, நம்ம யாரு? நம்ம யாரு?
யாருன்னு தெரியாது வந்துக்கிறேன் மட்டும்.
டேய் அவன் யாரும் சொல்லியா?
ஆ அவன் யாருன்னு சொல்ல, நம்ம யாருன்னு கேட்கலாமா?
நம்மள காட்டா.
விவரமான உங்களுக்கு அவன். அவன்
அவனை வந்தலன்னு சிரிச்சுக்கானடா கம்முன்னு
நேரம் நாலு பல்ட்டி அடிச்சு மூந்துருப்பான். தான்
ஏரியாத்துல வந்து என்ன பார்த்தாலும் என்ன ஏரியா தங்கி?
என் பூண்டு நத்தம் உனக்கு ஆகாது.
ஆ ஆமாங்க.
ஏட்டா அவன் என்ன சொன்னா என்ன கேட்டானா?
ஆ ஆ ஆ ஆ
சரி, சோதிகாபுரி பட்டினத்தை ஆளக்கூடிய
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லலாம், போய் சொல்லிட்டு வந்துடலாம்.
சோதிகாபுரி பட்டினம்.
ஆ
இரு, அதோட இரு. சோனுகாபுரி பட்டினம்.
என்ன கூறி
அடுத்தது என்ன வரும்?
டேய் அடுத்து யார் தெரியுமா?
ஆ ஆ
இரண்யா கசிபு.
உன் பேரை சொல்லணும், உங்க பேருக்கெல்லாம் ஏன் போற?
என் அண்ணன்டா.
ஆ சரி, என்ன என்னைய கசிப்பு?
ஏய் அவருடைய தம்பி இரண்யாக்குதன் பூமாவை தேடி வருகிறார்.
ஆ
சொல்லு.
போடா சொல்றா போடா.
என்னைய கசிப்பு அவங்க தம்பி எண்ணியாக்குதான் பூமாகவை தேடி வருகிறார்.
ஆ அப்படியா?
ஆமா, நீ யாரு?
வசமாக வந்து மாட்டி விட்டான்.
ஏய் நீ யாருன்னு சொல்ற?
நான் அவங்கிட்ட சொல்றேன்டா.
அவங்ககிட்ட சொல்றியா? ஆங்க, அவன் உங்ககிட்ட தான் பேசுவானா?
ஏய் யார் ராணி?
ஏய் ஏய் நான் தானடா உன்னை அழிக்க வந்த நாராயணன் நான் தானடா.
பூமாதேவி எங்க?
அழிக்க வந்த நாராயணன் நான் தானடா.
நமோ நாராயணன், உன்னை அழிக்க வந்தவன் நமோ நாராயணன் நான் தானடா. உன்னை அழிக்க வந்த நாராயணன். ஏய் ஆணவ பிடிந்தவனே, அக்கிரமம் தலைவிரித்து ஆடுகிறது உனக்கு.
ஏய் யாருங்க?
இன்றோடு நீ அழிய போகிறாய்.
யாரு?
ஓட்டவன் ஆகாயத்திலே பாச கைத்து விட்டு நின்று கொண்டிருக்கிறான்.
டேய் நாராயணா.
ஓட்டவனா யார் தெரியுமாடா?
ஆமா, பாச கவரு போட்டாலும் அங்க சார கவரு புடிச்சு இறங்கி வந்துடும்.
ஏமா
ஆமா.
ஆரகம்.
டேய் யாரா?
எல்லாத்துக்கும் மாடா சிரிச்சிங்க அடப்ப.
டேய் நீ அழிக்க போற.
நான் தான்டா
உன்னை தாட்டா தேடி இருந்த.
தேடிய
ஆமாண்டா.
டேய் நான் உன்னை நான் விடுவேன்.
நாராயணன் நான் தான்.
நானா உன்னை நான் விடுவேனோ.
ஆட்டா நான் உன்னை நான் விடுவேன்.
நானே உந்தனை தேடிய வந்து விடுவேனோ? என்னிடம் பேசாதே.
நான் வேணா ரெண்டு மாலை சொல்லி வைக்கிறா, எப்படி நீ செத்துருவ போலுது. நான் என்னன்றேன்னா, நம்ம பொம்பளைங்க கிட்ட சண்டைக்கு போனா தான் நம்மளை திருப்பி அடிக்க மாட்டாளுவா. பொம்பளைங்க கிட்ட சண்டைக்கு போனா, ஆம்பளைங்க கிட்ட சண்டைக்கு போனா அடிப்பானுங்க தெரியுமா? யாரா நீ ஆம்பளைங்க கிட்ட சண்டைக்கு போனா உதைப்பானுங்க, சத்தியமா சொல்றேன். நீ போ, எல்லாத்துக்கும் நாசமா போனவனை சித்தே காக்கன்ற. போடா போடா போய் சாவு.
ஏய் ஏய் வயது பறித்தாலும் பூக்குருவிகள் நாமோ
வயது பறந்தாலும் குருவி பறந்தாகுமோ?
வயது பறந்தாலும் பூக்குருவிகள் நாமோ. நாயாவது உந்தன் நானே நாயாவது உந்தன் கரை கரை பார்க்கிறேன்.
நீயோ என்ன எதிர்ப்பவள்?
எத்தனையோ பூமியின் சுத்த வீரர்கள் இந்த பூமியில நாம் மடிந்திருக்கிறார்கள்.
சரி சார்,
உங்கள் பரம்பரையிலே இருக்கக்கூடிய சோமுகாசுரன் என் கரத்தால் மடிந்தான். அதை போல நீயும் மடிவாய். போடா.
அட பைத்தியக்காரா, உன்னை இப்படி பண்ணா அட பாட்டா அட பாட்டா அட பாட்டா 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 பாட்டா.
ஏய்
அட வாடா, அட வாடா, அட வாடா, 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 வாடா.
பாட்டு தெரியல என்கிட்ட வந்து ஒரு பாட்டு கேட்டு வந்திருக்கலாம்.
என்னடா தப்பு?
அட வாடா அட வாடா வாடா அடா உன் மூஞ்சில. ஏய் வேற எதுனா பாடுறா,
டேய் டேய் என்னடா
மூஞ்சில என்ன பண்ண போற?
கைய வைக்க போறா. வேற எதனா பாட்டு பாடுறா, பாட்டு தெரியல என்கிட்ட உள்ள வந்து கேட்டு போடா.
அப்படியா? சரி போடா. ஆ ஆ இத்தனை கர்ப்பமாம்.
ஆ இத்தனை கர்வமா, ஆ இத்தனை கர்வமா.
எங்க அம்மா அப்பயே சொல்லி அனுப்பிச்சாங்க, எங்க அம்மா அப்பயே சொல்லி அனுப்பிச்சாங்க, இந்த மஞ்சள் கலர் துணி போட்டு தான் ஜெயிப்பார், அவர் பக்கம் போய் நில்றான்னு.
என்ன சொல்லியான்றாங்க? டேய் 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 நீ நேரம் பார்த்து நேரம்
ஆமா, ஆ நான் ஒரு பக்கத்துக்கு நாராயண கோபாலு கோயிந்தியா கோயிந்தியா கோ
சரி. டேய் கோவிந்தா கோவிந்தா கோ கோவிந்தா என்று சொன்னால் மாபாவம் தீர்ந்தான்.
அதுதான் வாயில. ஆமாங்க கோயிந்தியா, அதுதான் அதுதான்.
கொப்பை மோட்டில் இருந்து கோவிந்தா என்று அழைத்தாலும் நான் வந்து குப்புற அடித்து வந்து காப்பாற்றுவேன்.
ஆமாங்க, சவுத்தான கீதமா போட்டு சீக்கிரம் லாகின்னு வாங்க உள்ள பார்ப்போம். நான் போய் அவர் எங்க எப்படி சாவறாருன்னு அவர் எப்படி உதவாயின்னு போறாரோ அவர் பயிர் நான் எடுத்துக்கிறேன்.
விருதுரை பெருமதிப்புக்குரிய சீடு ரத்தமும் சேர்ந்த உடல் தானடா, நீ சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா.
மாய என்ன வாழ்க்கையடாம், மாநிலத்தில் ஏது கெடாம், சீரத்தம் சேர்ந்த உடல் தானடா, இதை சிந்தனை செய்து நீயும் பாரடா.
மாயை என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் ஏதுக்கடா, சீரத்தம் சேர்ந்த உடல் தானடா, நீ சிந்தனை தான் செய்து கொஞ்சம் பாரடா.
இலங்கைய கோட்டையிலே மனம் இருந்த கூட்டினிலே
இத்தனையோ கரிய கோட்டையிலே மலம் நிறைந்த கூட்டினிலே இதைத்த பாக பாக யாரடா நம்மை எடுத்த பாரடா.
சேர்ந்த உடல் தானடா.
கூடு விட்டு ஆவி போனால் கூட வருவாருண்டோ சொல்.
கூடுவிட்டு ஆவி போனால் கூட வரு யாரு சொல்.
கூடு விட்டு ஆவி போனால் கூட வருவாருண்டோ சொல். ஈடுபட்டு நம் கூடவு தானடா, பின்பு யார் தயவு ஈடுபட்டு நம் கூடவு தானடா, பின்பு யார் தயவு.
மாய என்ன வாழ்க்கையடா, மாநிலத்தில் ஏது கேடாம், சீரகம் திறந்த உடல் தானடா, இதை சிந்தனை செய்து நீயும் பாரடா.
எட்டடிக்கு மாடி கட்டி எப்படி
எத்தனைக்கு மாடி கட்டி எப்படிதான் வாழ்ந்தாலும்
எட்டடிக்கு மாடி கட்டி எப்படி தான் வாழ்ந்தாலும் எட்டடி உள்ளம் நமக்கு தானடா, அங்கே ஆறடியில் அடங்கி விட்டால் ஏனடா.
மாய என்ன வாழ்க்கையடாம், மாநிலத்தில் நீதிக்கடாம், சீரகம் சேர்ந்த உடல் தானடா, இதை சிந்தனை செய்து நீயும் பாரடா.
இந்த மாநிலத்தை நான் பிறப்பது எதற்கு? மற்றவர்களுக்கு உபத்திரம் செய்யக்கூடாது. உதவி செய்யலனாலும் பரவாயில்லை, நம்மால் முடிந்தவரை அவர்களுக்கு உபத்திரம் செய்யாமல் வாழ்ந்தாலே அதுவே நடுவே சாலோக சாமி நான்காம் பதவிக்கு வழி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆகினாலே ஐயா அவர்கள் சுவர்க்கம் செல்ல வேண்டும், இவருக்கு மோட்ச பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இரவு நேரத்திலே இந்த கேளிக்கை வைத்து நீங்கள் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். விடிய காலையிலே ஐயாவுக்கு மோட்ச சாம்பிராயம் எல்லோருமாக சேர்ந்து வணங்கி அவரை மோட்சராஜ்யம் அனுப்பிவிடுவார்.